Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. நம்ம வந்து ஒரு 3 சென்ட் வந்து விற்பனை பதிவு வந்து ஒரு 17 அடி ரோடு வசதியுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. EB line இருக்குது பாருங்கள், பாருங்கள், 17 அடி ரோடு, 17 அடி ரோடு, மெயின் ரோடு. இது வந்து எங்கே இருக்குன்னா குளச்சல் to நாகர்கோயில் மெயின் பக்கத்தில். இல்லை இல்லை, குளச்சல் to நாகர்கோவில் மெயின் பக்கத்தில் நமக்கு வந்து ஒரு 3 சென்ட் ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்துரு. இப்போ பாருங்கள், 17 அடி ரோடு, ரோடை பாருங்கள், 17 அடி இருக்குது. EB line உங்களுக்கு வந்து இன்க்ளூடு மீட்டரும் வந்து உங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. Include meter, meter mean EB meter include கொடுக்குறாங்க. ஒரு ஃப்ளாட்டோட விலை வந்து 9,75,000 ரூபா. ஒரு சென்ட் வந்து 3.75 லட்ச ரூபா வச்சு 3 சென்ட் வந்து அழகான EB line வசதியோட, EB line meter include வரை உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வீடு வச்சு உங்களுக்கு வந்து அதுக்கு மேலே வீடு வைக்கிறதா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து லோ ப்ரைஸில் வந்து வீடும் பில்ட் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள், EB line இருக்குது, உங்களுக்கு 17 அடி ரோடு, சூப்பரான பிளாட், அழகான பிளாட்டு. 3.25 லட்ச ரூபா தான் உங்களுக்கு வந்து ஒரு சென்ட் வந்து 3.25 லட்ச ரூபா வச்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து உங்களுக்கு வந்து லோ ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க உடனே வந்து நான் எங்களோட Whatsapp நம்பருக்கு Contact பண்ணுங்கள். Whatsapp நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு Whatsapp நம்பர் கொடுத்துருப்போம், டைட்டிலையும் ஒரு Whatsapp நம்பர் கொடுத்துருவோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அழகான பிளாட்ஸு நான் மேக்ஸிமம் வந்து இங்கே புக்கிங் ஆகிட்டு, புரிஞ்சிச்சா? இந்த ஃப்ளாட் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. ஒரு ஆல்ரெடி ஒரு ஆள் பர்ச்சேஸ் பண்ண பிளாட்டு, அந்த பிளாட்டை தான் வந்து நமக்கு வந்து அவங்க வந்து ஆஃபராக கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, மீட்டர் வசதியோட, மீட்டரும் அவங்க வந்து வீடு பில்ட் பண்ணுறதுக்காக மீட்ரு எடுத்திருந்தாங்க, அதோட வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இங்கே வந்து புக்கிங் நிறைய ஆயிட்டு, மேக்ஸிமம் பிளாட்ஸ் வந்து புக் ஆகிட்டு. உங்களுக்கு வந்து பில்லிங்காக இருக்கவங்க உடனே Whatsapp நம்பருக்கு வாங்க. வேறையும் உங்களுக்கு பிளாட்ஸுகள் தேவைனாலும் நீங்கள் வந்து உடனே Contact பண்ணுங்கள். சரியா? சூப்பர். பாருங்கள், ரோடு வந்து 17 அடி ரோடு இருக்குது, ரோடு ஆக்சஸோடு இருக்குது. இந்த ஃப்ளாட் வந்து தனி சர்வேயாக அவங்க வந்து தனி டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு செப்பரேட் டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. பாருங்கள், ஃப்ளாட்டு கிட்ட படம் வந்துட்டோம். அழகான பிளாட்டு.
Eb line இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நமக்கு வந்து 60 அடியில் வந்து 60 அடியில் உங்களுக்கு வந்து போர் வந்து நல்ல நல்ல சப்ளை கிடைக்கும் இருக்குது. 60 அடி போட்டால் போதும், நல்ல சப்ளை வந்து உங்களுக்கு வந்து ஒரு 20 அடியிலேருந்து சப்ளை இருக்குது. சூப்பரான இது பார்த்தீங்களா? மீட்டரு கூட வந்தாச்சு. இந்த பிளாட்டு தான். மீட்ரு எல்லாமே இருக்குது. ரோடு சைடு வந்து கொஞ்சம் வீதி கூடுதலாக இருக்குது. ரோட் சைடு வந்து வீதி கூடுதலாக இருக்குது. இந்த பிளாட்டே தான். வில்லிங்காக இருக்கவங்க உடனே வந்து எங்களோட இது வந்து இந்த மாதிரியான 9.75 லட்ச ரூபாய்க்கு பிளாட் ரேட்டுக்கு வந்து எங்கேயும் பிளாட்டு கிடைக்காது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு லோ ப்ரைஸில் வந்து பில்டிங் பண்ணியும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பில்டிங்காக இருக்கவங்க உடனே வந்து நீங்கள் வந்து ஆர்டர் புக் பண்ணிக்கிடுங்க. பாருங்கள், இதுதான் பிளாட்டு. சூப்பரான பிளாட்டு, அழகான பிளாட்டு. ஃப்ரண்டேஜ் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்குது. ரோட் சைடு ஃப்ரண்டேஜ் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்குது. உடனே வந்து புக் பண்ணிக்கிடுங்க. உடனே நீங்கள் வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. எங்களோட சேனல் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிட்டு இருக்குது. அவங்க இதெல்லாம் வந்து உங்களோட ஹெல்ப்பு தான். உடனே வந்து எங்களோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. Thanks. கேட்டு பாருங்கள்.